ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களோட கல்யாண நாள ஒரு ஹோட்டல்ல செலிப்ரேட் பண்றாங்க. அப்ப அவனோட வைஃப் அவங்க கிட்ட இந்த செலிப்ரேஷன் எல்லாமே நம்ம கல்யாண நாள முறிச்சுக்கிறதுக்காக தானே சொல்றா. அது மட்டும் இல்ல, அவளோட வெட்டிங் ரிங்க கழட்டி அங்க இருந்து வைன் கிளாஸ்ல போடுறா. இவன் அவனோட வைஃப் கிட்ட உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் பேசுறேன்னு கேக்குறான். அவனோட வைஃப் இவங்கிட்ட நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றேன், நான் இவ்வளவு நாள் உங்களை ஏமாத்திட்டு இருந்தேன், எனக்கு வேற ஒருத்தவங்க கூட அஃபேர் இருக்குன்னு சொல்றா. இவன் உடனே இது உண்மையா இருக்க வாய்ப்பே இல்ல, நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப்னு சொல்றான். இவனோட வைஃப் இவங்கிட்ட இனிமேல் இதே மாதிரி முட்டாளா இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவளோட பாய் ஃப்ரெண்ட் அங்க வர சொல்றா. அவன் அங்க வந்து இவனோட வைஃப் அவங்க கண்ணு முன்னாடியே கிஸ் பண்றான். இவன் அவங்கிட்ட என்னோட வைஃப் மேல இருந்து கையெடுன்னு சொல்றான். அவனோட வைஃப் அவங்கிட்ட நான் இனிமே உன்னோட வைஃபா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கிட்ட விவாகரத்து கேக்குறா. இவன் உடனே தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறான். இவனோட வைஃப் அவன் பக்கத்துல தான் இருக்கான். அவனோட வைஃப் இவங்கிட்ட ஏதாச்சும் கெட்ட கனவு கண்டீங்களான்னு கேக்குறா. இவன் அவங்கிட்ட நேத்து நைட் நீ என்னைய தனியா விட்டுட்டு வேற ஒருத்தங்க கூட போயிட்டேன்னு சொல்றான். இவன் அவங்கிட்ட அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கல, எல்லாமே உங்க கனவு தானே சொல்றா. இவனும் அதை நம்பிடுறான். இவன் கிளம்பி ஆபீஸ்க்கு வேலையா வெளியே போறான். அங்க அவனோட பாஸ் அவனுக்கு வேலையில ப்ரொமோஷன் தராரு. அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஒரு அசிஸ்டன்ட்டும் தராரு. அந்த அசிஸ்டன்ட் பாக்க நேத்து அவனோட வைஃப் கூட வந்த மாதிரியே இருக்கான். இவன் அவன்கிட்ட இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயாவது மீட் பண்ணிருக்கமான்னு கேக்குறான். அவன் இவங்கிட்ட நான் உங்களை எங்கேயுமே மீட் பண்ணது இல்லைன்னு சொல்றான். ஆனா இவனுக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. இவன் உடனே அவனோட கையில ஏதோ எழுதி வச்சுக்கிறான். இவன் அவனோட வீட்டுக்கு போறான். அவனோட வைஃப் கிட்ட பேசிட்டு அங்க இருக்க வைனை எடுத்து குடிக்கிறான். வைனோட டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றான். அந்த வைனை குடிச்சது அவனுக்கு உடம்பெல்லாம் ஏதோ ஒரு மாதிரி பண்ணுது. அவனோட வைஃப் இவங்கிட்ட நான் உங்களுக்கு புதுசா ஒரு கோட் வாங்கியிருக்கேன்னு சொல்றா. இவன் அவன்கிட்ட ஆல்ரெடி என்கிட்ட இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு வாங்கினேன்னு கேக்குறான். இவன் அவன்கிட்ட இந்த கோட் உன்னோட இறுதி சடங்குக்காக தான் வாங்கினேன், நீ இப்ப சாக போற, நீ குடிச்ச வைன்ல நான் விஷம் கலந்திருக்கேன்னு சொல்றா. அப்ப அவனோட பாஸ் அங்க வரான். இவனோட வைஃப் அவனோட பாஸ கூட்டிட்டு வர போறா. இவன் உடனே ஒரு பெண் எடுத்து அவன் கையில மறுபடியும் ஏதோ ஒண்ணு எழுதி வைக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கத்துல இருந்து எந்திரிக்கிறான். இவன் அவனோட வைஃப் கிட்ட என்ன ஆச்சுன்னு கேக்குறான். அவனோட வைஃப் இவங்கிட்ட வைன்ல ஏதோ விஷம் கலந்திருக்கு, நான் உங்களை கொல்ல பாக்குறேன் அப்படின்னு என்னென்னமோ உளறிட்டு நீங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க, எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் இல்லையான்னு கேக்குறா. இதெல்லாம் பார்த்துட்டு அவனோட பாஸ் அவன்கிட்ட நீ ஒர்க் பிரஷர்ல இருக்க, நீ கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்றான். இவன் உடனே அவனோட கையில எழுதி இருக்கிறத படிக்கிறான். இவன் அதுல யாரையும் நம்பாத, வைனை குடிக்காதன்னு எழுதியிருக்கான். அப்பதான் அவனுக்கு எல்லாமே புரியுது. இவனை வீட்டை விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறதுக்காக பிளான் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இவனோட பாஸ் இவனோட வேலையை அந்த அசிஸ்டன்ட் வந்தவனுக்கு கொடுத்துறான். அவனோட பாஸ் அங்க இருக்க வைனை குடிச்சிட்டு இதோட டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றான். இவனோட வைஃப் உடனே அதுல விஷம் கலந்திருக்குன்னு சொல்றா. இவனோட பாஸ் உடனே இங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறான். இவன் அவனோட பாஸ் கிட்ட நான் உங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்றான். என்னோட வைஃப் என்ன ஏமாத்த பாக்குறா, உங்க பக்கத்துல இருக்கிறவன் என்னோட வைஃபோட லவர், இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி என்னை உங்ககிட்ட பைத்தியம் மாதிரி காமிச்சு என்னோட வேலையை அவங்க வாங்கலாம்னு பாக்குறாங்கன்னு சொல்றான். இவன் அவனோட பாஸ் கிட்ட மட்டும் இந்த வைன்ல விஷம்லாம் ஒண்ணும் இல்ல, லைட்டா சால்ட் மட்டும் தான் கலந்துருக்குன்னு சொல்றான். இது தெரியாம இவனோட வைஃபும் அவளோட லவரும் மருந்துக்காக அடிச்சிட்டு இருக்காங்க. இவனோட பாஸ் இவன் கிட்ட சாரி சொல்லிட்டு அவனோட வேலையை திருப்பி கொடுத்துறான்.